நீங்கள் கேட்கவிருப்பது Uruthal. எழுதியவர் சிவசங்கரி. ஒலிவடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. நல்ல இருட்டு. காரின் ஹெட்லைட் வெளிச்சத்தில் ரொம்ப தூரத்துக்கு நெடுஞ்சாலை தெரிந்தது. எதிரே அவ்வப்போது தொடர்ந்து வந்த லாரிகளின் எதிர் வெளிச்சத்தை கட்டுப்படுத்த வேண்டி விளக்குகளை அணைத்து அணைத்து ஓட்டுவது குமரனுக்கு பெரும் துன்பமாயிருந்தது. சில லாரிக்காரர்கள் தங்கள் ஹெட்லைட்டுகளை அணைக்க மறுத்ததால் வேகத்தை குறைத்து சாலை சரியாக இருக்கிறதா என்று கவனித்ததில் காரின் வேகத்தை சீராய் 80 கிலோமீட்டரில் வைப்பது கஷ்டமாக இருந்தது. மணிக்கட்டை திருப்பி கைகடிகாரத்தை பார்த்தான் குமரன். 11. 8 மணிக்குள் ஊருக்குப் போய் விடலாம் என்று எண்ணியிருந்தது நடக்கவில்லையே. திருச்சியை விட்டு கிளம்பி தொட்டு தொட்டு 4 மணி ஆனபோது சரி பரவாயில்லை, 8க்குள் செங்கல்பட்டை அடைந்துவிட முடியாதா என்று நம்பியிருந்தவனின் திட்டத்தில் வண்டியில் உண்டான கோளாறு மண்ணை வாரி போட்டது. உளுந்தூர்பேட்டையில் நிறுத்தி காப்பி டிஃபன் சாப்பிட்டு புறப்பட்டார்கள். கொஞ்ச தூரம் வந்திருக்க மாட்டார்கள். நன்றாய் ஓடிக்கொண்டிருந்த என்ஜினில் திடீரென்று ஃபேன் பெல்ட் அறுந்து வண்டி நின்று போனது. விழுப்புரத்துக்கு 10 மைல் கூட இல்லை. அங்கு கண்டிப்பாய் பெல்ட் கிடைக்கும். போய் வாங்கி வந்து விடலாம் என்றால் யார் போவது? வழக்கமாய் வீட்டில் வேலையில்லாமல் ஈ ஓட்டிக் கொண்டிருக்கும் டிரைவருக்கு அதிசயமாய் குமரன் 4 நாட்கள் திருச்சிக்கு மைத்துனியின் திருமணத்துக்காக புறப்பட்ட நாளில் திடும் என்று நல்ல ஜுரம். இங்கே இருக்கும் திருச்சிதானே, நாம ஓட்டிக்கொண்டு போய் வந்துவிடலாம் என்று கிளம்பியிருந்ததால் குமரனைத் தவிர காரில் அவன் மனைவி, 6 வயசு கோபி, 3 வயசு ராஜா, கைக்குழந்தை ஆனந்தி.
Sample complete. Ready to continue?